வணக்கம் தம்பி.
வணக்கம்.
சொல்லுப்பா. அதாவது இந்த தேர்தல் முடிஞ்சிச்சுலப்பா.
ஆமாம்.
தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழக தேர்தலில் என்ன நடக்குதுன்னா வாக்கு எண்ணிக்கை நடந்துச்சு.
ம் ம் சரி.
அதை எல்லாருமே பார்த்தாங்க, கொண்டாடினாங்க. சில பேர் வந்து வைத்தறிஞ்சாங்க. அது ஒரு விதமாக போயிடுச்சு. அதை மக்கள் எல்லாமே பார்த்து என்னமோ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எதுவும் பெருசா ஆச்சரியப்படுற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. எல்லாம் எதிர்பார்த்ததான் நடந்துச்சு.
கண்டிப்பாக.
ஆனால் அந்த தேர்தல் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து அங்கே பதவியேற்கவும் போகிறாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் இந்த நாய் வாயில மாட்டின தேங்காய் மாதிரி வச்சுக்கிட்டு அதை திங்கவும் முடியாமல் போட்டு உடைக்கவும் முடியாமல் திட்டவும் முடியாமல் மாற்றி மாற்றி இந்த அறிக்கைகள் கொடுத்துட்டு இருக்கிறாங்கல்ல.
ம்.
அது இவங்க அவங்கள பேசுகிறாங்க, அவங்க இவங்கள பேசுகிறாங்க.
இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா திமுகவும் நான் சொல்கிறது பிஜேபின்னு இப்போ சொல்கிறேன்.
சரி சரி சரி.
இப்போ நம்ம வந்த உடனே நீ அதை தானே சொல்லிட்டு இருந்த.
ஆமாம்,
ஒரு ஒரு சேனல் நம்ம வந்து ஒரு செய்திகளை வைக்கலாம்னு பார்த்தோம்னாலே ஒரு நாகரிக அரசியல் அந்த இடத்துல இல்லைல்ல உனக்கு.
கண்டிப்பாக. இப்போ
இப்போ அதை பற்றி பார்க்கும்போது இப்போ வந்து ஜெயக்குமார் என்ன பேசினாரு, அதுக்கப்புறம் வந்து முன்னாள் அமைச்சராக இருந்தவர்கள் வந்து இப்போ வேலுமணி என்ன பேசினாங்க, இப்போ வந்து மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை என்ன பேசினாரு, இதெல்லாம் அப்படியே வந்து நல்ல விளக்கி எனக்கு சொல்லு.
இப்போ முதல்ல பாரதிய ஜனதாவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் தான் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சுமத்திக்கிட்டு அங்கே உள்ள தலைவர்கள், அந்த கட்சியினுடைய தலைவர்கள் வெவ்வேறு கருத்துக்களை செய்தியாளர்கள்ட்ட மீடியாவில் சொல்லி குழப்பங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அவங்க தொண்டர்கள்ட்ட.
ம்
இப்போ முதல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம பார்த்துருவோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தேர்தலில் ஒரு தோல்வியை சந்தித்த பிறகு அந்த கட்சி ஒற்றுமையாகணும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியில் இருந்த திருமதி வி.கே. சசிகலா அம்மையார், பன்னீர்செல்வம் உட்பட பலர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிடும்போது அந்த அறிக்கைக்கு நேர்மாறாக KP Munusamy வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அது ஒரு பக்கம் இருக்குது. அதன் பின்பு திரும்ப பார்த்தீங்கன்னா SP Velumani கட்சியினோட முக்கிய நிர்வாகி அவர் ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. அவர் என்ன பேட்டியை கொடுக்குறாருன்னா கூட்டணி சம்பந்தமாக ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னா இது மட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதாவும் இணைந்து தேர்தலை சந்தித்திருந்தால் 30-35 இடங்களில் வென்றிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியை கொடுக்குறாரு.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்ப இன்று வந்து மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. திரு வேலுமணியினுடைய கருத்து அவர் சொந்த கருத்து அப்படின்னு. இப்படி பல்வேறு குழப்பங்கள் சூழ்ந்திருக்கு அந்த கட்சியில். குழப்பங்கள் ஒரு தலைமையின் கீழே அந்த தலைவர், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி அவர்கள் எந்த பேட்டியோ ஏதோ கொடுக்கல. ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் குழம்பியிருக்காங்க. இதுல இருந்து ஒரு விஷயம் என்ன தெரிய வருதுன்னா, தேர்தலுக்கு முன்பு ஒரு கருத்து ஒன்று இருந்தது. பாரதிய ஜனதா ஆதரவு அதிமுக, அவர்களுக்கு எதிரான அதிமுக அப்படின்னு ரெண்டு பிரிவாக செயல்பட்டதா நம்ம ஊடகங்கள் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பிரிவு பாரதிய ஜனதாவோட கூட்டணிக்கு போகணும், ஒரு பிரிவு பாரதிய ஜனதா இல்லாமல் தேர்தலை சந்திக்கணும் அப்படின்ட்டு காரசாரமாக KP முனுசாமியெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக பேட்டி கொடுத்தாரு, ஜெயக்குமார்லாம் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக பேட்டி கொடுத்தாரு. ஆனால் பாரதிய ஜனதா ஆதரவு உள்ளவங்க எந்த பேட்டியும் கொடுக்கல. ஆனால் ஊடகங்கள்ல செய்தியாக வந்தது, அது இன்னைக்கு வெளிச்சமாகி இருக்குது. அந்த செய்திங்கிறது உண்மைன்னு ஆயிருக்கு. தேர்தல் முன்னாடியே அந்த கட்சியில ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. பாரதிய ஜனதாவோட கூட்டணிக்கு போகணும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு சண்டை நடந்திருக்கு. அந்த குழப்பங்களுக்கு மத்தியில தான் அவங்க வந்து வேற கட்சிகளோட கூட்டணி அமைக்க அதெல்லாம் முடியாம கொஞ்சம் திணறி தனியாகவே தேர்தலை சந்திச்சிருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன பார்க்குறோம்னா, இப்போ அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்னு எடப்பாடி இருக்காரு, அவருக்கு கீழே உள்ள தலைவர்கள் இது பண்ற கருத்துக்களை மாறி மாறி சொல்லிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த கட்சியில இன்னும் எடப்பாடி அவர்களால் அந்த கட்சியோட பொதுச் செயலாளராக வந்துவிட்டார் என்று பரவலாக பேசப்பட்டாலும் அவருக்கு கீழே உள்ள நிர்வாகிகளை அவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது தெளிவாக தெரியுது.
அதான் அவரோட கட்டுப்பாட்டுல இல்லை அப்படி.
கட்டுப்பாட்டுல இல்லை. இப்ப முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்துல குறுநில மன்னர்கள்னு அங்கங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் இருக்கதா சொல்லுவாங்க. அதே மட்டும்தான் இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல குறுநில மன்னர்கள் மட்டும் ஒரு பகுதியில KP Munusamy, ஒரு பகுதியில CV Shanmugam, ஒரு பகுதியில SP Velumani, ஒரு பகுதியில தங்கமணி, இப்படின்னு குறுநில மன்னர்கள் போன்ற நிறைய பேர் உருவெடுத்ததை அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் எடப்பாடி திணறுகிறார். இந்த குழப்பங்களையே அவரால் கட்டுப்படுத்த முடியாம தான் தேர்தல்லாம் பெரிய பின்னடைவு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா மதுரையெல்லாம் ரொம்ப பின்ன மூணாவது இடத்துக்கு போயிருக்கு. அங்கே உள்ள பாரதிய ஜனதா வேட்பாளர்லாம் ஒன்றும் பெரிய வேட்பாளரும் கிடையாது, ஒரே ஓட்டு வங்கியும் கிடையாது. அந்த இடத்துல எல்லாம் முன்னாடி போயிருக்கு. அங்கே ஒரு பெரிய ஜாம்பவான் இருக்கார் உதயகுமார், அவர் ஏதோ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்படி இருக்கையில இந்த கட்சிகள் வந்து குழம்பி நிற்கிறது. எடப்பாடியே குழம்பி இருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு அடுத்த கட்டத்துல இருக்கக்கூடிய தலைவர்களை முதல்ல அவர் கட்டுப்படுத்தணும். ப்ரெஸ் மீட்டு வந்து எல்லாருக்கும் அவங்க ஒவ்வொரு கட்சியும் செய்தி தொடர்பாளர்கள் வச்சுருப்பாங்க, ப்ரெஸ்ஸை சந்திக்க ஒவ்வொரு சில நபர்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருப்பாங்க. அதுக்காக வந்து கட்சியினுடைய கருத்து இப்போ இதில் என்னன்னு தொண்டர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க இந்த கருத்துக்களால். இப்போ ஜெயக்குமார் வந்து அதை சொந்த கருத்துங்கிறாரு, அப்போ வேலுமணி வந்து தலைமை நிலைய செயலாளராக இருக்காரு, அவரோட கருத்து சொந்த கருத்துன்னா அப்புறம் அப்போ ஜெயக்குமார் சொல்றது யாரோட கருத்தா நம்ம எடுத்துக்கிறது?
ஆமா,
இப்படிதான் வந்து தொண்டர்கள் இவங்களால இந்த இவர்கள் போன்ற ஆட்களால் தொண்டர்கள் மிகவும் சோர்வடைந்து உள்ளார்கள், குழம்பி போய் உள்ளார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்து ஒருங்கிணைத்து கட்சியை வழிநடத்தினால்தான் அந்த கட்சி மீண்டும் எழுச்சி பெறும். மக்களுக்கான பணியாற்றக்கூடிய கட்சியா, மக்கள் பார்க்கக்கூடிய கட்சியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. ஆனா ஒரு தலைமையின் கீழ் சென்றிருந்தாலும் அந்த குறுநில மன்னர்கள் போன்று செயல்படும் அந்த கட்சியில் உள்ளவர்களை அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைத்து ஒரே கோட்டில் கொண்டு வந்து அந்த கட்சியை வழி நடத்தினாதான் கட்சி பிரச்சனை வரும், திரும்பி வர முடியும்.
இனிமேல் திருப்பி ஒரு எழுச்சி வரும்.
அது அதுக்கு அடுத்து பார்க்க போனீங்கன்னா இதே பிரச்சனை தான் பாரதிய ஜனதாவிலையும் ஏற்பட்டிருக்கு.
ம்
அங்கேயும் இந்த பிரச்சனை தேர்தலுக்கு முன்னாடியே நம்ம மீடியாக்களில் பார்த்தோம்.
ம்
ஒரு சாரார் அதிமுகவுடன் இணைந்து தான் தேர்தலை சந்திக்கணும் அண்ணாமலை, புதிதாக வந்த தலைவர் அண்ணாமலை போன்ற தலைவர்கள் வந்து என்னன்னா அண்ணாமலை, குறிப்பாக அண்ணாமலைக்கு எதிரான தலைமை அப்படின்னு தான் தலைவர்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். அண்ணாமலை வந்து தனிச்சு போட்டியிடணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. ஒரு குரூப்பு அதிமுகவோட போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஸோ பேசிக்கிட்டே தான் நம்ம ஊடகத்தில் பார்த்தோம். அதுவும் இப்போ வெளிச்சமாயிருக்கு.
ஏன்னா இப்போ தமிழிசை அம்மா பேசுனதுல இருந்து
என்னன்னா தமிழிசை அம்மா ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க, அந்த கட்சியில் உள்ள நிர்வாகிகள் ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை வந்த பிறகு, அண்ணாமலைக்கு முன்பு பல தலைவர்கள் இருந்தார்கள். சிபி ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன், இவர் இல கணேசன், அம்மா தமிழிசை, அவங்களே வந்து ரொம்ப கட்சியோட வளர்ச்சிக்காக ரொம்ப அந்த கட்சியோட தாமரை மலரும் தாமரை மலரும் என்ற முழக்கத்தை வந்து கடுமையாக இட்டு அந்த கட்சியை வளர்த்துட்டு போனாங்க. அதே மாதிரி தான் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வருகைக்கு பிறகு எந்த ஒரு தேர்தலையும் அந்த கட்சி ஒழுங்காக சந்திக்கலை. அண்ணாமலை வருகைக்கு முன்பு 2019 நாடாளுமன்ற தேர்தலை கூட்டணியில் சந்திச்சாங்க, 2021 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை கூட்டணி சந்திச்சாங்க. அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துலேயுமே கூட்டணி ஏற்படலை.
ம்
இப்போ எல்முருகன் இருக்கும்போது ஊரக உள்ளாட்சி தேர்தல் எல்லா மாவட்டத்துக்கும் நடக்கும்போது கூட்டணியில தான் சந்திச்சாங்க. சில உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்தாங்க. அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு ஒரு 7 மாவட்டத்துக்கு நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், எதுவுமே கூட்டணியில சந்திக்கல. இதுக்கு என்ன காரணம்னா,
ஆனா அவங்க வாக்கு வாங்கி இருக்கிறோம், நாங்க வந்து வெற்றி பெற்றோம்னு சொல்றாங்க.
வாக்கு வாங்கியிருக்காங்க. கரெக்டா வந்துட்டீங்க. இப்ப உதாரணத்துக்கு வாக்கு ஒரு பக்கத்துல வாங்கியிருக்காங்க. இப்ப அந்த கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்குதான், ஆனா அண்ணாமலையால் வளர்ச்சி அடைஞ்சிருக்கானா அது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். இப்ப அண்ணாமலையே வந்து கோயமுத்தூர்ல ஒரு குறிப்பிட்ட வாக்கை வாங்கிட்டு நான் வாக்கு வாங்கிட்டேன் வாக்கு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதே 2014 தேர்தலில் பாரதிய ஜனதா தனித்து போட்டியிட்ட போது இதே கோயம்புத்தூர் தொகுதியில 33% வாக்கு, அன்றைய நிலவரப்படி 3,90,000 வாக்குகளை சிபி ராதாகிருஷ்ணன் தன்னிச்சையாக பெற்றார். எந்த அதாவது சிறிய கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி இது போன்ற கட்சிகள் தான் இன்னைக்கு இருந்த கூட்டணி தான் அன்னைக்கே இருந்தாங்க. பெரிய கட்சி அதிமுகவோ வேற யாரோ இல்லை. அன்னைக்கு 3,90,000 ஓட்டு அந்த இடத்துல சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கியிருக்கார். ரெண்டாம் இடம் அதிமுகவுக்கு அடுத்த இடத்தில் வந்திருக்கார். அதே கூட்டணியில தான் இப்பயும் இவர் சந்திச்சு 4 லட்சத்தி சில்லற ஓட்டு. ஆனால் இப்போ ஓட்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அவர் 33, இவர் 31 சில்லற தான். ஓட்டு சதவீதம் குறைஞ்சு தான் இருக்காரு. ஆனால் 4 லட்சம் ஓட்டுங்கிறது மொத்த வாக்காளர்கள், மொத்தமாக வாக்களித்தவர்கள் எண்ணிக்கை உயர்ந்திருக்கு. அன்னைக்கு 11 லட்சத்தி சில்லற, இன்னைக்கு 13 லட்சத்தி சில்லற வாக்காளர்கள் அங்கே வாக்களிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2,12,000 வாக்காளர்கள் அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு 60,000 வாக்கு போட்டு எடுத்திருக்காரு. பெர்சன்டேஜில் ஒரு கம்மியாக தான் எடுத்திருக்காரு.
ஆனா மற்ற நகர்ப்புற பகுதிகளில் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதுல இது என்ன சொல்ல வரோம்னா, அந்த கட்சியிலையுமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒற்றுமை கிடையாது. அது அண்ணாமலை வருகைக்கு பிறகுதான் அண்ணாமலை வந்து ஒரு ஒருங்கிணைப்பு செய்து கட்சியை உள்ள தலைவர்களை வழி நடத்தி சீனியர் லீடர்ஸ் இப்படியெல்லாம் பார்க்கல. அவர் அவரோட கருத்தை மட்டும் அங்க திணிக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் எந்த ஒரு கருத்து எந்த ஒரு செயலையும் செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்ததில்லை, எந்த ஒரு சொல்லையும் செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்ததில்லை. திமுக ஊழல் செய்கிறதுங்கிறாரு, அதிமுக ஊழல் செய்கிறது, இப்படிதான் பேசிக்கிட்டு தான் அவருக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போயிட்டு இருப்பாரு. அந்த இதுக்கு ஆதாரமோ எந்த ஒரு வழக்கோ ஏதோ ஒன்று பதிவு செஞ்சிருக்காரா? இல்ல. கவர்னர்கிட்ட கூட போய் ஒரு பெரிய பெட்டியை கொடுத்தாரு. அது என்ன பெட்டின்னு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியல. அவர் வந்து வருகைக்கு பிறகுதான் அந்த கட்சியிலேயும் இந்த சலசலப்பு இருக்குது. இன்னைக்கு அந்த அம்மா ஒரு கருத்து ரொம்ப வேதனைப்பட்டு சொல்லியிருக்காங்க. அம்மா தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு அவங்கள வந்து உருவத்தை கேலி செய்யறது, குறிப்பாக உட்கட்சியில் இருக்க சமூக வலைதள நண்பர்கள்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு அந்த கட்சியோட
இல்ல அவங்க அப்படி சொல்லலையே. அதாவது வெளியில வந்து இருக்கிறவங்க எப்படி என்ன செய்யறாங்களோ அதே போல எங்க கட்சியில இருக்கிறவங்களும் அதை வந்து வெளியில செய்யாதீங்க அப்படின்னு அதை சொல்றாங்க.
எங்க கட்சியிலையும் அதை தான் அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து யாரை சொல்ல வர்றாங்கிறது புரியல. அவங்க கட்சியிலனா யாரை சொல்ல வர்றாங்க? இன்னைக்கு ஆக்டிவா இருக்க நபர்கள் தான் அதை செஞ்சிருக்கலாம். அதே இன்னொரு தலைவர் சொல்றாரு, பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன், இல கணேசன், தமிழிசை இவங்க இருக்கும் போதெல்லாம் கட்சி வளர்ந்துருச்சு, அண்ணாமலையால் கட்சி வளரல அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்லிட்டு
இல்ல அது அவங்கவுங்க ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். இது வந்து எல்லாருமே அவங்கவுங்க கருத்துங்கிற பேர்ல சொல்லலாம்.
அவங்க கருத்து சொல்றாங்க. இருந்தாலும் இந்த கருத்து யாருக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துது?
ஏன்னா எந்த இல்லப்பா, அதாவது தலைமைங்கிறது வந்து ஒண்ணு இருக்குன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பத்துக்கு வந்து அவங்களுக்கு அந்த இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக கூட சொல்லியிருக்கலாம்.
ஆமா
உள்நோக்கத்தோட பல விஷயங்கள் பேசலாம்.
ஆமா,
ஆனா நம்ம வெளியில வந்து பொதுச்சனமா நம்ம வந்து பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, அதை இவங்க அவங்கள பேசுறத அவங்க இவங்கள பேசுறதுங்கிறத வெளியில பாக்குற அந்த தொண்டர்கள் சரி, அவங்க கட்சி தொண்டர்கள் நம்ம தலைவர்கள்னு போயிடுவாங்க.
பார்க்கும்போது ரொம்ப கேவலமா இருக்குது இந்த செயல்பாடுகள். ஆமா,
வெளியில பார்க்கும்போது இன்னைக்கு வந்து செய்திகள் இது மட்டும் தான் வருது.
இது மட்டும்தான் வருது.
ஏன்னா இப்ப நாளைக்கே இப்போ இன்னொரு 2 நாள்ல வந்து அவங்க பதவி ஏற்படுத்துருவாங்க.
ரொம்ப அநாகரிகமா இருக்குது. ஒரு நாகரிகமான அரசியல் வந்து சமீப காலமாக நாகரிகமான அரசியல் இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ணாமலை அவர்களோட பேட்டியில கடந்த சில நாட்களுக்கு முன்பு மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களை பற்றி கேள்வி எழுப்பும் போதும் கூட அநாகரிகமா பேசியிருப்பாரு.
இல்ல அதான் சொல்றேனே, அது பேட்டியில வந்து அப்பப்போ பார்த்து
அவர் என்ன பேசணும்? அண்ணாமலை வந்து ஒரு தத்துவ தலைவரோ ஒரு சித்தாந்த தலைவரோ ஒரு எது
அதான் அவரே சொல்றாருப்பா, எங்க அப்பா அரசியல்வாதி கிடையாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது. அதே சமயத்துல இவர் வந்து அண்ணாமலை நடந்து இன்னைக்கு வந்து நடைப்பயணம் கொடுத்து இன்னைக்கு இங்க வந்து தாமரை அப்படின்றத வந்து பல இடங்கள்ல காட்டின அளவுக்கு வேற எந்த தலைவர்கள் காட்டினாங்க?
தாமரை அண்ணாமலை மட்டும்தான் நடந்து காமிச்சாருன்னு கிடையாது.
அவர் தானே இப்ப அதிகமா வந்து செஞ்சது.
அது அதிகமா வந்து செஞ்சு என்ன, அதாவது கரெக்டா வந்துட்டீங்க.
உங்களுக்கு
அவர் வந்து நடந்த தாமரை அதிகமா செஞ்சாரு. அது என்ன செயல் வடிவம் பெற்றது? எந்த செயல் வடிவமும் பெற்றல.
வாக்கு விழுக்காடு அதிகமா வாங்கியிருக்கு.
இப்ப அதிமுக கூட்டம்
போன தேர்தல் வரைக்கும் நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருந்த இது தாமரை கட்சி, அதாவது பிஜேபி கட்சி, இப்போ அரசியல் கட்சிகளால ஒத்து கவனிக்கப்பட்டிருக்குல்ல.
கண்டிப்பாக உற்று கவனிக்கப்பட்டிருக்கு. கிராமப்புறங்கள்ல தட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
அவன் போற போக்கில் அப்படியே தட்டிட்டு போயிட்டு இருக்கிற
இருந்தாலும் அவரோட செயல்பாடுகள் வந்து ஒரு இறுதி வடிவத்தை கொடுக்க மாட்டேங்குது.
அது எல்லாருமே தானே. அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஓபிஎஸ் தானே இருக்கிறாரு அங்க.
எல்லாருமே
இப்போ இவர் இருக்க தொகுதியில இவர் அதிகமாக வாக்கு வாங்கலைன்னா அண்ணா திமுக வாங்கின வாக்க வந்து அவர் வாங்கினாரு ராமநாதபுரத்துல.
இல்ல இல்ல
அதனால நான் யாரையும் விமர்சிக்க கூடாது அப்படின்ற உள்நோக்கத்தை இல்லாம நம்ம வந்து இதுல வந்து பேசிட்டு இருக்கிறோம்.
இல்ல, யாரையும் நம்ம விமர்சிக்கல. இப்ப நடக்கிற நம்ம செய்திகளை ஓபன் பண்ணும்போது என்ன வருது அப்படிங்கிறத பத்தி பேசும்போது இது வந்து ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. அதை தான் நம்ம
அடுத்தடுத்த அப்டேட்ல எதோ அதை வந்து நம்ம கட்சி சார்பற்று விருப்ப வெறுப்பு இல்லாம சரியா பேசுவோம்.
கண்டிப்பாக
நல்லது, நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.